மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா விரய சனியா இருந்த சனி பகவான் ராசிக்கு வந்து, அதாவது ஜென்ம சனியா இருக்காரு. இந்த விரய சனி, ஜென்ம சனி, பாத சனியா வந்து பாத்தீங்கன்னா 3 நிலைகள்ல சனி பகவான் பலன் கொடுப்பாரு கோச்சாரப்படி. சோ அப்படி பார்க்கும்போது விரய சனியா இருக்கும்போது பெருசா எந்த எஃபெக்டும் இருந்திருக்காது. ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல 12ஆம் வீட்டுக்குடின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் மனசு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆன்மீகம் தொடர்பா கொஞ்சம் ஒரு ஸ்பிரிச்சுவல் அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்றது நிறையவே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இந்த லாஸ்ட் 2.5 இயர்ஸ் 12வது வீட்டுல சனி விரய சனின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா பெருசா அது வந்து இம்பாக்ட் வந்து இருந்திருக்காது. நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவலா நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்னு ஆசைப்படுறது, நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா டிராவலிங் மூலமா வந்து பாத்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த 2.5 வருஷம் இருந்திருக்கும். இந்த ஜென்ம சனி எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். எந்த மாதிரி ஏரியால கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் போட்டா நம்ம இந்த ஜென்ம சனியை வந்து கொஞ்சம் ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கலாம். இந்த காலகட்டம் ஜென்ரலாவே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சிங்கான பீரியட் தான். இதுல என்னன்னா ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குருவுடைய நிலையை பொறுத்து இந்த பலன்கள் நிச்சயமா வந்து மாறுபடும். இது எல்லா ராசிக்குமே பொருந்தும். அதுல இந்த சனி பெயர்ச்சி ஆகும்போது பாத்தீங்கன்னா 6 பிளானட்டோடைய இன்ஃபுளுன்ஸ் அப்படின்றது மீன ராசிக்கு இருந்திருக்கு. மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணும்போது மீன ராசிக்கு அப்படின்றது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் ஜாஸ்தியா தான் இருந்திருக்கும். அதனால்தான் இந்த சேலஞ்சிங் பீரியட்ன்ற வார்த்தையவே இங்க நான் சொல்றேன். ஃபைனான்சியலா பார்க்கும்போது கொஞ்சம் ட்ரபிள்சமான பீரியட்னு சொல்லலாம். ஏன்னா ஃபைனான்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அங்க 11ஆம் இடம் தான் முக்கியமான ஒரு இடம். அப்படி பார்க்கும்போது 11ஆம் வீட்டுக்குடையவன் அப்படின்றது ராசியில ஜென்ம சனியா இருந்து இத்தனை கிரக தொடர்பு அப்படின்றது நிகழ்வு நடந்திருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஃபைனான்சியல் ப்ராஸ்பெக்ட் அப்படின்றது கொஞ்சம் ட்ரபிள்சமான பீரியட் அப்படின்னு சொல்லலாம். பட் ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத லோன்ஸை நம்ம போடாம இருக்கிற வரைக்கும் ஃபைனான்சியலா நம்ம என்னதான் சேலஞ்சஸ் இருந்தாலும் டெஃபினட்டா நம்ம வந்து அதை ஓவர் கம் பண்ண முடியும். கொஞ்சம் மன ரீதியா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவா நம்ம ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம செட் பண்ற கோல்ஸை வந்து பாத்தீங்கன்னா ரீச் பண்றதுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். பட் ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்பார்க் அப்படின்றது இருக்கும், அந்த ஸ்பிரிட் இருக்கும். நம்ம போகணும், எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம அதை வந்து ரீச் பண்ணணும்ன்ற அந்த ஒரு ஸ்பிரிட் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் அந்த கோல்ஸை நீங்க ஹையரா செட் பண்ண செட் பண்ண உங்களால நிச்சயமா அதை வந்து ரீச் பண்ண முடியும். நம்ம சுத்தி இருக்கிற நபர்கள் நம்மளுடைய ரெப்யூட்டேஷனை டேமேஜ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நிச்சயமா நம்ம யார்கிட்ட பேசுறோம், யாரோட வந்து பாத்தீங்கன்னா உறவு நம்மளுடைய அதாவது அந்த கனெக்ஷன்ஸ் வச்சிருக்கோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஏன்னா டேமேஜ், அந்த ரெப்யூட்டேஷனுக்கு டேமேஜஸ் அப்படின்றது பொதுவா இந்த சனி ராகு கேது பெயர்ச்சியில வந்து ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நம்மளுடைய சுத்தி இருக்கிற அந்த நபர்களுடைய அசோசியேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எஸ்பெஷலி வந்து குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, இந்த எஜுகேஷன் ஏரியால இருக்கிற குழந்தைங்க, அதாவது ஸ்கூலுக்கு போற குழந்தைங்க, காலேஜ்க்கு போற குழந்தைங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். படிப்புல கொஞ்சம் கவனம் வந்து கொஞ்சம் லேக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்கள தட்டி கொடுத்து தான் எடுத்துட்டு போகணுமே தவிர ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா நம்ம அவங்கள சொல்லும் போது அவங்களுடைய எமோஷனலா வந்து அப்செட் ஆவாங்க. அதனால ரொம்ப வந்து பேரண்ட்ஸா வந்து வந்து இதை வந்து ரொம்ப கொஞ்சம் நீங்க ஸ்வீட்டா ஹேண்டில் பண்ணும்போது டெஃபினட்டா வந்து அந்த குழந்தைங்க வந்து இந்த பீரியடை அழகா வந்து ஓவர் கம் பண்ணி வருவாங்க. எஸ்பெஷலி ஒரு 14-15 இயர்ஸ்ல இருக்காங்க உதாரணத்துக்கு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9th 10th படிக்கிற பசங்களா இருந்தா அவங்கள இப்போ உனக்கு ஜென்ம சனி நடக்குது, உனக்கு இப்ப இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு ரொம்ப அவங்கள இம்போஸ் பண்ணாம அவங்கள இன்னும் எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை நெகட்டிவா நம்ம வந்து திணிக்காம எப்படி வந்து பாசிட்டிவா அந்த குழந்தைங்களை வந்து எடுத்துட்டு போனா இந்த பீரியட் இருக்கும்ன்றது நிச்சயமாவே யோசிக்கணும். நேச்சுரலா இந்த பீரியட்ல பெசிமிஸ்டிக் தாட்ஸ் அதிகமா இருக்கும், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமா இருக்கும், எதிர்மறை எண்ணங்கள் அதிகமா இருக்கும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்களை எப்படி நம்ம வந்து மோல்ட் பண்றோமோ, நான் சொன்ன மாதிரி ஒரு குயவர் எப்படி பானைய வந்து பாத்தீங்கன்னா வடிவமைப்பாரோ அந்த மாதிரிதான் வந்து அந்த 14-15 வயசுல இருக்க குழந்தைங்க, 17-18 வயசுல இந்த 9th 10th 11th 12th இருக்கிற பசங்களை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம், இங்க யோசிக்க வேண்டிய விஷயமும் கூட. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பாசிபிலிட்டிஸ் அப்படின்றது இருக்கு. நெசசிட்டி இருந்தா டிராவல் பண்ணணும்ன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியை விட்டு விலகி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் இருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்டு வேலை காரணமா வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியை விட்டு விலகுற மாதிரியான சூழ்நிலைகள் கூட அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் நான் சொன்ன மாதிரி இது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளை. இந்த தசாபுக்தி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா இது பலன்கள் மாறுபடும். ஆனா ஜெனரலைஸ்டு பலன்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்பிளசன்ட் ஈவெண்ட் அப்படின்றது இருக்கும். ஏதோ ஒரு வகையில அந்த சனி பெயர்ச்சியோடைய எஃபெக்ட் தெரியணும் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு இடத்துல நீங்க வேலை செய்யறீங்கன்னா கொஞ்சம் இன்னும் டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிற இடத்துக்கு டிராவல் பண்ணி போற மாதிரியான சூழ்நிலைகள் அமையலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா குவாரல்ஸ் அதிகமா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உடன் பிறந்தவங்க, ஸ்பௌஸ் இவங்களோட வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீ இப்படி இல்லவே இல்லை, ரொம்ப மாறிட்ட, இப்படிலாம் ஒரு பேச்சுவார்த்தைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குன்றதுனால நீங்க எல்லா வகையிலுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கிறது தான் இங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சின்ன ஒரு சஜஷனா சொல்லுவேன். என்னடா இது எல்லாமே நெகட்டிவா சொல்றாங்கன்னு யோசனை பண்ணாதீங்க. இந்த நெகட்டிவிட்டி எப்படி பாசிட்டிவா ஆக்கணும் அப்படின்றத என்னுடைய அந்த ஒரு பலன் வந்து சொல்லக்கூடிய சாராம்சமே அதுதான். அதனால இந்த வகையில நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ணும்போது டெஃபினட்டா வந்து எஃபெக்டிவா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வேல்யூபிளான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற ஒரு நபர்கள் கிட்ட ஒரு அடி தள்ளி இருந்துதான் இருக்கணும். ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து க்ளோஸா போய் நம்ம சில விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு அப்செட்டா எமோஷனல் அப்செட்ல இருக்கும்போது அவங்க நம்மளுக்கு எதனா அட்வைஸ் பண்ணுவாங்க, நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு கன்சோல் பண்ணுவாங்க, ஆறுதலா இருப்பாங்க. நம்ம நினைக்கும் போது அவங்க வந்து நம்மளுக்கு வந்து தவறாவும் கைட் பண்ண வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு புரியறதுக்காக சொல்றேன், ஒரு ஃபைனான்சியலா நீங்க ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நபர்கள் வந்து உங்களுக்கு சொல்ற அந்த யோசனையே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அன்ஃபேவரபிளாவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 11ஆம் இடம்ன்றது ஃப்ரெண்ட்ஸை குறிக்கக்கூடிய இடம். அது வந்து ராசிலேயே தொடர்புல இருக்கிறதுனால இத்தனை பிளானட்டரி இன்ஃபுளுன்ஸும் அங்க இருக்கிறதுனால அவங்களோட யோசனைகள் வந்து நம்மளுக்கு வந்து ஃபேவரபிளா இல்லாம இருக்கலாம். அதனால அதுவும் கேர்ஃபுல்லா திங்க் பண்ணணும். இது எல்லாமே கேர்ஃபுல் அசஸ்மெண்ட் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது என்னன்னா நம்ம கையில இருக்கு. ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க, ஃபேட், ஃப்ரீ will, டெஸ்டினின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் ஃப்ரீ will category தான். நம்மளால நம்ம எடுக்கிற டிசிஷன்ல நம்ம டிசிஷனை மாத்தும் போது நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் வராது. ஃப்ரீ will அப்படின்னு சொல்லுவாங்க அஸ்ட்ராலஜில வந்து பாத்தீங்கன்னா கர்மா கான்செப்ட் படி வந்து டெஸ்டைன்டு ஃபேட்டு அப்படின்னு ஒரு கேட்டகரி. இந்த நம்மளுடைய விதிக்கப்பட்ட விதி இப்படிதான் இருக்கும் அப்படின்றது ஒரு விதி. அதே மாதிரி நம்மளால சில விஷயங்களை மாத்த முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விதியும் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் ஃப்ரீ will category தான். இந்த டிரான்சிட் பலன்கள்லாம் வந்து இந்த பெயர்ச்சி பலன்கள் ஃப்ரீ வில்ல இருக்கிறதுனால நம்ம நிச்சயமா இந்த சூழ்நிலைகளை மாத்தும் போது அந்த நெகட்டிவ் இன்ஃபுளுன்ஸ் இருக்காதுன்றது புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நெகட்டிவ் ஹேபிட்ஸ், ஒரு தேவையில்லாத அடிக்ஷன் மாதிரி போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய மொபைல் போன் யூஸ் பண்ணாதவங்க நிறைய மொபைல் போன் யூஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சோசியல் மீடியா அஃபினிட்டி நிறையவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதுலலாம் இல்லாம மைண்ட்ஃபுல்லா நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெடிடேட்டிவ் இது யோகா இந்த மாதிரி வந்து நேச்சுரலா நம்மளுடைய மைண்டை காமா வச்சுக்கிறதுக்கு உண்டான வழி வகைகள் என்னவோ அதை மாதிரி போகும்போது இன்னுமே பெட்டரா இருக்கும். கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் க்ளோஸ் அட்டென்ஷன் அப்படின்றது இருக்கு. எங்க போனாலும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா ஜாகிரதையா போகும்போது வரும்போது கேர்ஃபுல்லா போகணும் வரணும்ன்றது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வந்து கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைங்க, ஃபேமிலி, அதாவது அம்மா அப்பா இவங்களோட ஹெல்த்ல தான் கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி இருக்கணும்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எது பேசுனா ப்ராப்ளம் வருமோ அந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா பேசாம இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில ஃபேமிலியோட பீஸும் இங்க அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வந்து சொல்ற விஷயங்களால நம்மளுடைய மன நிம்மதியும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கனால எந்த டாபிக்கை நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேசுனா ப்ராப்ளம் வருமோ அந்த டாபிக் பேசாம இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 2.5 வருஷம் காலகட்டம் அப்படின்றது கொஞ்சம் ஃபைனான்சியலா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் நம்ம எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணும்போது தேவையில்லாத செலவுகளை நம்மளால அவாய்ட் பண்ண முடியும்.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வருமானம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணும்போது அனாவசியமான லோன் போடாம இஎம்ஐ போடாம இருக்கும்போது இன்னுமே பெட்டரா இருக்கும். ஹெல்த் கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, எமோஷனல் ஸ்ட்ரெயின் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் நான் சொன்ன ஏரியாஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காஷனோட இருக்கும்போது டெஃபினட்டா இந்த 2.5 பீரியட்ஸை வந்து ரொம்பவே வந்து சக்சஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணலாம். ஸோ இதோட நான் வந்து 12 ராசிக்குமே வந்து சனி பெயர்ச்சி பலன்களை நிறைவு செஞ்சுக்கிறேன். மீன ராசிக்கும் இதோட பலன்களை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல கிரக அமைப்புகள் இருக்கும்போது பொதுவான ஒரு ரொம்ப எளிமையான பரிகாரம்னு பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்பவே நல்ல எளிமையான பரிகாரம். விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து கேட்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமம் கேட்கலாம். இதெல்லாம் ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த மாதிரி ஏழரை சனி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வேற என்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்மளுக்கு ரொம்ப உதவி செய்யும்னு பாத்தீங்கன்னா நம்மளால முடியிற மாதிரி என்ன செய்ய முடியும், ஒரு ப்ரொவிஷனல் சப்போர்ட், ஒரு வீட்டு பக்கத்துல ஒரு ஓல்டேஜ் ஹோமோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஃபனேஜோ இருக்கு, இல்ல பறவைகளுக்கு என்ன நம்மளால செய்ய முடியும். ஆர்ஃபனேஜ் மட்டும் இல்லாம கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கலா கொஞ்சம் லோவா இருக்கிற குழந்தைங்களுக்கு உங்களால என்ன பண்ண முடியும், ஸ்டேஷனரி ஹெல்ப் பண்ண முடியுமா, பென்சில் நோட் புக், இல்ல கொஞ்சம் ஃபீஸ் கட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, இல்ல ஏதோ ஒரு வகையில உதவி செய்ய முடியுமா, இல்ல அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம பணம் தான் கொடுத்து செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க சொல்லி கொடுத்து கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பலனை வந்து நீங்க வந்து பெற முடியும். அதனால இந்த மாதிரி வகைகள் நம்ம செய்யும் போது இந்த ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஃபினட்டா அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா ஓவர் கம் பண்ணி வரலாம் அப்படின்றது தான் இந்த சனி பெயர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனா நான் வந்து பாக்குறேன். இந்த மாதிரி நிறைய பேருக்கும் சஜஷன் பண்ணும்போது அவங்க இதை செஞ்சு சக்சஸ்ஃபுல்லாவும் இருந்திருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஃபேமிலி கான்ஃபிளிக்ட் அப்படின்றது வந்து வரும். அம்மா அப்பா கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதே மாதிரி கூட பிறந்தவங்களோட misunderstanding, husband and wife relationship, friends area எல்லாமே கொஞ்சம் ட்ரபிள்சமா தான் இருக்கும். பட் ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா அதை எப்படி எஃபெக்டிவா ஹேண்டில் பண்ணா நம்ம வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கலாம், at the end of the day பீஸ்ஃபுல்லா இருக்கலான்றது தான் இந்த சனி பெயர்ச்சியோட ஒரு ஒரு அடிப்படை அணுகுமுறை. ஸோ இதோட நான் வந்து சனி பெயர்ச்சி பலன்களை நிறைவு செஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் நான் வந்து எல்லா ராசிக்கும் வந்து பதிவு செஞ்சு போட்டிருக்கேன், நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கேன். இதை கேட்டுட்டு உங்களோட ஃபீட்பேக்கும் சொல்லுங்க. வேற என்ன மாதிரி வந்து உங்களுக்கு பலன்கள் இந்த ஜோதிட ரீதியா வேற என்ன பலன்கள் வந்து நான் சொல்ல நீங்க வந்து விருப்பப்படுறீங்கன்னு சொல்லுங்க. வேற என்ன விஷயங்கள் வந்து இன்னும் மேன்மைப்படுத்திக்கிறதுக்கும் என்ன விஷயங்கள் அப்படின்றதும் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய பெஸ்ட் ஆஃப் நாலேஜ் நான் I have share my prediction. நான் வந்து ஒரு 15 வருடமா ஜோதிட துறையில இருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, என்னுடைய அந்த ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் இங்கே வந்து மெர்ஜ் பண்ணி தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் பண்ணி தான் வந்து இந்த பலன்களை வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க, கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்க. டெஃபினட்டாக வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். Thank you so much.